நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா மக்களை, ரயில்வே வேலைவாய்ப்பு வந்து யாரெல்லாம் நீங்கள் வந்து தேடப்பட்டிருக்கீங்களோ, 32,000 காலி இடத்துக்கான ரயில்வே வேலைவாய்ப்புக்கான போஸ்ட் வந்து தற்போதைய அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறோம், இந்த வேலைவாய்ப்பு அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டெல்லாம் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க, இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலையும் வந்து நம்ம கிளியராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. Regular Basis சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு. Anywhere in India railway வேலைன்னு உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் எங்கே வேணாலும் போடுவாங்க போஸ்டிங் வந்து. மொத்தம் 32,000 காலிடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணிக்கணுங்க. ஃபஸ்ட் வந்து இந்த வேலை போஸ்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா லெவல் 1 குரூப் டி போஸ்டிங்கான வேக்கன்சி வந்து கொடுத்துருப்பாங்க. எக்கச்சக்கமான டிபார்ட்மெண்ட் போஸ்ட்டுக்கான கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து இனி விரிவாக வந்து கொடுப்பாங்க. 32,000 காலிடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி 10th pass பண்ணியிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. ஐடிஐனா ஐடிஐ முடிச்சிருக்கவங்க, டிகிரி முடிச்சிருக்கவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th pass பண்ணியிருந்தால் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 36 வயசு உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. 18லேருந்து 36 வயசு உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த வேலை வாய்ப்புக்காக கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து அப்ராக்சிமேட்லி வந்து 18,000த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கான போஸ்ட்டுக்கு வந்து. அதனைத் தொடர்ந்து உங்களுக்கு வேக்கன்சி வந்து போக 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 வந்து கூப்பிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து computer based examination, computer based டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு physical efficiency test, certificate verification, அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலமும் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் மூலம் வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ், இந்த வேலைவாய்ப்புக்கான கட்டணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து 500 ரூபா கொடுத்துருக்காங்க இப்போ ஒரு ஆளுக்கு வந்து கட்டணமான ஃபீஸ். நீங்கள் அந்த வேலை வாய்ப்பு வேண்டாம், எனக்கு வந்து ரீஃபண்டபுள் நீங்கள் பண்ணணும்னா 400 ரூபா தான் ரிட்டன் வந்து ரீஃபண்டபுள் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. Ex serviceman, SC, ST, backward caste, PWD candidates எல்லாருக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ கேட்டகரி எல்லாருக்குமே வந்து 250 ரூபா வந்து கட்டண ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேமெண்ட் வந்து ஆன்லைனில் தான் பேமெண்ட் பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 23/1/2025 ஜனவரிலேருந்து தொடங்கி ஃபைனல் டேட் பார்த்தீங்கன்னா 22/2/2025 பிப்ரவரி மாதம் கொடுத்துருக்காங்க. ஒன் மந்த் வந்து கேப் கொடுத்துருக்காங்க அப்ளை பண்ணுறதுக்கு.
தற்போதைக்கு நம்ம இந்த வேலைவாய்ப்புக்கான அஃபீஷியல் வெப்சைட்டு, இந்த வேலைவாய்ப்புனா ஷார்ட் நோட்டீஸ் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வந்து வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் ஓப்பன் பண்ணணுன்னா உங்களுக்கு ஜனவரி மாதம் 23ஆம் தேதி ஓப்பன் ஆகுங்க. அந்த டைம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பு யாருமே வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதுங்க. தற்போதைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. 32,000 காலி இடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி கடைகளை நம்ம பார்த்துக்கலாங்க. அடுத்தது.